எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் விலை கணக்கு வீடியோ பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெய் எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் தாங்க ரொம்ப விலையேற்றமாக இருக்குது. நாங்கள் ஒரு ஆறரை வருஷமாக செக் எண்ணெய் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொப்பரை அதிகபட்சம் வச்சுங்க. அந்த நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொப்பரை விற்கும்போது நாங்கள் அசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிட்டு இருந்தோங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அதே கொப்பரை மார்க்கெட்டில் இரநூத்தி அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆச்சுங்க. இரநூத்தி அறுபது ரூபான்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் போய் ஏலம் எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்ம எடுத்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வந்து பார்த்திங்கன்னா விலையேறுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தேங்காய் பருப்பு காய்ச்சல் கம்மியாக இருக்கும், செகண்ட்ஸ் பருப்பு பிரிச்சிருக்கணுங்க. அதே மாதிரி அங்கே செலவுகள்லாம் இருக்குங்க. அந்த ஏல மையத்தில் நம்ம கட்ட வேண்டிய டேக்ஸஸ்ஸு, ஏற்றுக்கூலி, இந்த மாதிரி செலவுகள்லாம் வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விலையேற்றம் வந்து நடந்ததே இல்லைங்க. ஏன்னா எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு விற்கிற கொப்பரை நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்று அதிகபட்சமாக இருக்குங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அதே இரநூத்தம்பது அறுபது வரைக்கும் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் செலவெல்லாம் சேர்த்தும் போது ரொம்ப அதிகமாகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்பத்தியாளருக்கும் ஒரு வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்குங்க. இப்போ வந்து கொப்பரை மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபாலேருந்து இரநூத்தி இருபது ரூபா இருக்குங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பருப்பு வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபாய்ங்க. இப்போ இந்த பருப்பு தான் நம்ம இப்போ ஆட்ட போகிறோங்க. இதோட விலை கணக்கு தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஆவரேஜாக மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுவாலேருந்து இரநூத்தி இருபது ரூபா இருக்குங்க. இப்போது நம்ம இரநூத்தி பத்து ரூபாய்க்கு பருப்பு வாங்கியிருக்கோம். இப்போ ஒரு பதினேழு கிலோ வெயிட் எடுத்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டப் வெயிட்டோட இந்த பிளாஸ்டிக் டப் இருக்குல்லங்க, இதோட வெயிட்டோட தான் பதினெட்டு முந்நூற்றறுபதுங்க. அப்போ டப் வெயிட் போச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு கிலோ தேங்காய் பருப்பு எடுத்துருக்குங்க. இப்போ இதை ஆட்ட ஆரம்பிச்சிடலாங்க. தேங்காய் தாங்க இருக்கிறதுலையே எண்ணெய் சதவீதம் அதிகம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெகுலராக ஒரு அறுபது சதவீதம் எண்ணெய் வருதுங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. நாங்களும் அதே மாதிரி ஏலக்காயோ இல்லை எலுமிச்சம்பழமோ சர்க்கரையோ எதுவுமே சேர்த்துறது இல்லைங்க. தேங்காய்னா தேங்காய் எண்ணெய்னா வெறும் தேங்காய் மட்டும்தாங்க. ஆனால் இது போட்ட உடனே உடனே எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால, தேங்காய் பருப்பில் ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு போட்ட உடனே டக்குன்னு எண்ணெய் வந்துடுங்க. உங்களுக்கு ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால போட்ட உடனே எண்ணெய் வந்துடுங்க. பாருங்கள், போட்ட உடனே எண்ணெய் வந்துடுங்க. நல்லா பாருங்கள், க்ளீனாக வருது பாருங்கள். பருப்பு நல்லா தெளிவாக இருந்தால் க்ளீனாக வருங்க. பாருங்கள், இந்த டப்பு எம்டி பண்ணி வச்சிட்டோம். ஒன்று இரநூத்தி நாற்பது வருதுங்க. ஒரு நூறு கிராம் மிச்சம் இருக்குங்க. பதினேழு கிலோ நூறு கிராம் போட்டிருக்குங்க இப்போது தேங்காய் பருப்புங்க. பாருங்கள், தேங்காய் எண்ணெய் எப்படி உற்பத்தி ஆகிருக்குன்னு பாருங்கள். கீழே பாருங்கள், எண்ணெய் க்ளீனாக வருது பாருங்கள். நல்லா க்ளீனாக சூப்பராக வருது பாருங்கள் தேங்காய் எண்ணெய்.
நல்லா அருமையாக பன்னீர் மாதிரி இருக்குதுங்க. தேங்காய் பருப்பு விலை ஏறிச்சுனாங்க தேங்காய் எண்ணெய் உற்பத்தி விலை ரொம்ப அதிகமாகுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தேங்காய் பருப்போ இல்லை கடலையோ விலை ஏற்றத்தை பற்றி எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு விலை ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா அது விவசாயிக்கு போகுதுங்க. விவசாயி வந்து நிறைய வெயில்லையும் மழையிலையும் பாடுபட்டு நிறைய நட்டம் அடைகிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, பருவமழை இல்லாமல் கடலைக்காய் நாலு வருஷம் விளையிறது இல்லைங்க. அதே மாதிரி தேங்காய் விளைச்சல் இல்லாமல் தான் விலை ஏறிக்குதுங்க. அதனால் நீங்கள் ஆதரிக்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை போய் சேருதுங்க. இதில் பெருசாக பாதிப்படைகிறது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்ப உற்பத்தியாளர் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து இரநூறுவாய்க்கு விற்றாலும் அதே லாபம் தான் கிடைக்கும், நானூறுவாய்க்கு விற்றாலும் அதே லாபம் தான் கிடைக்கும், எட்நூறுவாய்க்கு விற்றாலும் அதே லாபம் தான் கிடைக்குங்க. அதே லாபம் நான் சொல்ல வர விஷயம், இரநூறுவாய்க்கு விற்றா ஒரு இருபது ரூபா கிடைக்குதுன்னா நானூறுரூவா விற்றாலும் இருபது ரூபா கிடைக்குங்க. நாங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொள்முதல் பண்ணுறோன்னா அதுக்கு பதிலாக நாலு லட்ச ரூபா கொள்முதல் பண்ணணுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே கவலைப்படுறதில்ல, விவசாயத்தின்னு போகுது. அரை லிட்டர் ஒரு லிட்டர் வாங்குற நீங்கள் வந்து கவலையே பட வேண்டியதில்லைங்க. ஏன்னா நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளும் நீங்கள் விவசாயி நினச்சி வாங்க. ஏன்னா அந்த விவசாயி இல்லைன்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து நம்ம நிறைய விலை கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் நம்ம விவசாயிக்கு போய் சேர்ந்துச்சுன்னா நல்ல விஷயங்க. அதுவே இன்னொரு இன்னும் நம்ம நம்ம விவசாயி இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெளியிருந்து வருதுன்னா அவங்க சொல்கிறதா விலையாக இருக்குங்க. அதனால் நம்ம பொருள் நம்ம வாங்குகிறோம், கொஞ்சம் விலை சேர்ந்துருக்கு, அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு நல்ல பொருளாக்கா, ஆரோக்கியமான பொருளுக்கா, சந்தை விலையில் நியாயமாக இருக்கா, அதை மட்டும் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நகை விலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்றது இன்றைக்கி எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க. அப்போ நம்ம ஏன் இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுன்னு கேட்கறதில்ல. அப்பவும் நகை கடையில் கூட்டம் வந்து போயிட்டு தான் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உணவுப் பொருளுங்க. அதனால் ஒரு தரமான ஆரோக்கியமான உணவுப் பொருள் வந்து நம்ம ஒரு விலை கொடுக்குறோன்னா அது வந்து விவசாயிக்கு போய் சேருங்க. இன்றைக்கி சராசரியாக ஒரு ஹேர் ஆயில் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க ஒரு நல்ல ஹேர் ஆயில். அதே மாதிரி ரீட்டெயிலில் அவங்க வந்து நூறு மில்லி இரநூறு மில்லியை விற்கும் போது மூணாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து ஹேர் ஆயில் வாங்குற நாம ஏன் வந்து ஒரு தேங்காய் எண்ணெயை ஒரு நானூறுரூவா கொடுத்தோம், நானூற்றி இருபது ரூபா கொடுத்தோம், இல்லை முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு விலை ஏறிச்சு விலை ஏறிச்சுன்னு சொல்கிறோம் தெரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு தேவைன்னா நம்ம அதை எந்த விலை கொடுத்து வாங்க ரெடியாக இருக்கோம். ஆனால் அதுவே வந்து ஒரு அத்தியாவசியம்னு வச்சுக்கோங்க, ஒரு அத்தியாவசியமான உணவுப் பொருள்லாம் அதில் வந்து நம்ம விலை வந்து கம்மியாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறேங்க. அதனால் விலை குறைவுங்கிறத விட அது ஏன் குறைவாச்சு, இன்றைக்கி வந்து விவசாயம் வந்து குறைஞ்சிட்டு இருக்குங்க. விவசாயம் குறையிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விலையேற்றம் அதிகமாக இருக்குது. அப்போ விவசாயத்துக்கு சப்போர்ட் இல்லை, விவசாயத்தை விட்டு நிறைய பேர் வெளியே வராங்கன்னா இன்னும் விலையேற்றம் அதிகமாகும். நம்ம நாட்டில் விவசாயம் அழிஞ்சிருச்சுன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாதி வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன், பாதி விவசாயிங்க. அந்த அந்த பாதி இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆனனால என்னாச்சுன்னா எல்லாமே தொழில் மையம் நிறைய ஆயிட்டு இருக்கனால நிறைய பொல்யூஷனுங்க. நிறைய பக்கம் க்ரஷரு, குவாரி, உங்களுக்கே தெரியும், நிறைய கன்னியாகுமரி மாவட்டம் எல்லா மாவட்டத்துலையும் க்ரஷரு குவாரி எல்லாம் அதிகமாயிட்டனால நிறைய பொல்யூஷன் அதிகமாயிட்டுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் பெருத்தனால நிறைய பொல்யூஷனுங்க. பொல்யூஷனால வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பருவமழை பெய்யறது இல்லைங்க. நாலு வருஷமாக எங்கள் ஏரியாவில் கடலக்காய் விளைச்சல் சரியில்லைங்க. அப்படி இருந்தும் விவசாயி பண்ணுறாங்கன்னா நிறைய நட்டப்பட்டு தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விலை ஏறும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஆறுதலாக தான் இருக்குமே தவிர அது ஒன்றும் பெரிய வருமானம் கிடையாதுங்க உங்களுக்கு. இந்த விலையேற்றதுனால அவங்களுக்கு ஒன்றும் பெரிய லாபம் கிடையாதுங்க. வாடிக்கையாளர் மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம ஊர் விவசாயி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி விவசாயத்தை நீங்கள் ஒரு பார்ட் டைமாவது பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா விலையேற்றமாவது கட்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி விலையேற்றமும் வந்து முக்கியமான காரணம், விலையேற்றம் யாருக்கும் எந்த லாபமும் கிடையாதுங்க. விவசாயிக்கு லாபம் கிடையாது, வியாபாரிக்கு லாபம் கிடையாது, அதே மாதிரி உற்பத்தியாளருக்கு லாபம் கிடையாதுங்க, விலை ஏற்றம்ங்கிறது. அதனால் இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ எண்ணெய் வந்து ஆட்டி முடிய போகுது. ஆட்டி முடித்தா வெயிட்டை போட்டு ஒரு விலை கணக்கு பார்த்துடலாங்க. Snegithi Foodsல எங்ககிட்ட சல்ஃபர் ஃப்ரீயான தேங்காய் பருப்புலேருந்து உற்பத்தி பண்ணுற சுத்தமான தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் இருக்குங்க. சல்ஃபரோட சல்ஃபர் போட்ட தேங்காய் எண்ணெய் நம்மகிட்ட கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஒன்லி ஃபஸ்ட்டு குவாலிட்டி, பியூரான குவாலிட்டி மட்டும்தான் கிடைக்குங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும்தான் கிடைக்கும். எதுலேயுமே செகண்ட் குவாலிட்டியோ கெமிக்கல் ப்ராடக்ட்ஸும் நம்மகிட்ட கிடையாதுங்க. ஆட்டி முடிஞ்சுங்க. இன்னும் வெயிட் பார்த்துடலாம். பன்னெண்டு நானூற்றி இருபது இருக்குங்க. பாத்திரத்தோட ஊற்றிட்டு எவ்வளோ எம்டி வெயிட்னு பார்த்துடலாங்க. ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக ஊற்றியாச்சுங்க. இன்னும் நேச்சுரல் ஃபில்ட்ரிங்கில் அதே ஃபில்டர் ஆகிக்கும். எண்ணெய் ஊற்றிக்கப்புறம் பாத்திரத்தோட இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எழுநூற்றி இருபதுங்க. அப்போது பன்னெண்டு நானூற்றி இருபது வந்துச்சுங்க. ஒன்று எழுநூற்றி இருபது போச்சுன்னா பத்து எழுநூறுங்க. அதாவது எண்ணெய் வெயிட்டு பதினேழு கிலோ நூறு கிராம் ஆட்டினதில் வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை ஆட்டினதில் கிடச்சது எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பத்து எழுநூறுங்க. இதுக்கு நம்ம விலை கணக்கு பார்த்துடலாங்க. இப்போது தேங்காய் எண்ணெயோட விலை கணக்கு பார்த்துடலாங்க. நம்ம தேங்காய் கொப்பரை சந்தை விலை வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவாலேருந்து இரநூத்தி இருபது ரூபாய்ங்க. அப்போ ஆவரேஜ் விலை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. நாங்களும் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு தான் தேங்காய் கொப்பரை வாங்கினோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொப்பரை நம்ம எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி ஒரு கிலோங்க. எதுக்கு பதினோரு கிலோ ஒரு கிலோ எடுத்தோம்னா நாங்கள் ஒரு நாலஞ்சு பேட்ச் ஆட்டிட்டோம். இது வந்து கடைசி பேட்சுங்க, அது தீந்துருச்சு. அதனால் பதினொன்று புள்ளி ஒரு கிலோ எடுத்திருக்கோம். இரநூத்தி பத்து ரூபா போட்டோம்னா மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுவாய்ங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கொப்பரை எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி ஒரு கிலோ இரநூத்தி பத்து ரூபா ரேட்டில் மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுவாய்ங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஆட்டிக்கப்புறம் எவ்வளோ வந்துச்சுங்க, பன்னெண்டு புள்ளி பன்னெண்டு கிலோ நானூற்றி இருபது கிராம் வந்துச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வந்து எடை போட்டு ஊற்றிக்கப்புறம் ஒரு கிலோ எழுநூற்றி இருபது கிராம் வந்துச்சுங்க. அப்போது அந்த நெட் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா பத்து புள்ளி ஏழு கிலோ எண்ணெய் கிடச்சிங்க. பத்து புள்ளி ஏழு கிலோங்கிறது கசடு வந்து ஒரு மூணு பர்சன்டேஜுங்க. ஃபில்ட்ரேஷனில் தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசடு கம்மியாக வரனால மூணு பர்சன்டேஜ் கசடு போடுறாங்க. அப்போ மூணு பர்சன்டேஜ் கசடு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது கிராமுங்க. அப்போ எண்ணெயோட எடை வந்து பார்த்திங்கன்னா பத்து புள்ளி ஏழு கிலோலேருந்து முந்நூற்றி இருபது கிராம் கசடு கழிச்சோம்னா ஃபில்ட்ரேஷனுக்கு அப்புறம் பத்து புள்ளி முந்நூற்றி ஐம்பது பத்து கிலோ முந்நூற்றி ஐம்பது கிராம் வருங்க. அப்போது எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஆயிரம் மில்லி தொள்ளாயிரத்தி பத்து கிராமுங்க. ஆயிரம் மில்லிங்கிறது நம்ம கவர்மெண்ட் இது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து கிராமுங்க. அப்போது பத்து புள்ளி முந்நூற்றி ஐம்பது கிலோவை டிவைட் பை தொள்ளாயிரத்தி பத்து கிராமில் பண்ணோம்னா நமக்கு எத்தனை லிட்டர் எண்ணெய் கிடச்சிருக்குன்னா பதினொன்று புள்ளி நாலு லிட்டர் எண்ணெய் கிடச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா க புண்ணாக்கு கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை எடை மொத்த கப் கொப்பரை எவ்வளோ எடுத்தோம், பதினொன்று புள்ளி ஒரு கிலோங்க. எண்ணெய் எடை எவ்வளோ எவ்வளோங்க, பத்து புள்ளி முந்நூற்றி ஐம்பதுங்க. அப்போ நமக்கு கிடச்ச கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி எழுநூற்றி இருபதுங்க. ஆறு கிலோ எழுநூற்றி இருபது கிராம் கிடச்சிங்க. அப்போ கொப்பரையோட விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ புண்ணாக்கு விற்கிற ரேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. அப்போ அந்த முப்பத்தஞ்சு ரூபா போட்டால் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா நமக்கு புண்ணாக்கு விற்பனை பண்ணிடலாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விலை கணக்கு பார்த்துடலாங்க.
விலை கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை விலை மைனஸ் புண்ணாக்கு விலைங்க. இப்போ நம்ம வாங்கின இப்போ நம்ம போட்டிருக்க கொப்பரை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று புள்ளி ஒரு கிலோ மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுங்க. மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் நமக்கு வந்து புண்ணாக்கு விற்பனை பண்ணிடுறோம் இரநூத்தி முப்பத்தஞ்சுங்க. அப்போ மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுவாவில் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா போச்சுன்னா மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. இதுக்கப்புறம் லிட்டரா நம்ம வந்து எண்ணெயோட எடை வந்து வெயிட்டாக இருந்து லிட்டராக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க பதினொன்று புள்ளி நாலு. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாவில் டிவைட் பை பதினொன்று பதினோரு பதினொன்று புள்ளி நாலு லிட்டருங்க. இது போட்டோம்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா முப்பது பைசா வருதுங்க. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா முப்பது பைசா வருது. செலவு நாங்கள் அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து பார்த்திங்கன்னா இபி லேபர் பெட் பாட்டில் ரெண்ட்டுங்க ஒரு முப்பது ரூபாய்ங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா முப்பது பைசா வருதுங்க. உற்பத்தி விலை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வருதுங்க. இதுதான் வந்து இன்றைக்கி தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தேங்காய் கொப்பரை மார்க்கெட்டுக்கு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு நாங்கள் வாங்கின நாங்கள் வாங்கின பருப்புக்கு அடக்க விலை வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வச்சுங்க நாங்கள் வந்து உங்களுக்கு விற்பனை பண்ணுவோங்க. இதுதான் வந்து Snegithi Foods அனுபவத்தில் நாங்கள் வாங்கின கொப்பரையில் உற்பத்தி விலை கணக்குங்க முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. நல்லபடியாக இன்றைக்கி வந்து மார்க்கெட் கொஞ்சம் இறங்கியிருக்குங்க. இதே மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெய் விலை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுப்போங்க. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் இந்த விலையில் நம்ம பருப்பு வாங்க ஆரம்பிச்சிட்டோம்னா தேங்காய் வந்து விலை குறைவாய் இந்த ரேட்டு கிடச்சுன்னா இரநூத்தி பத்து ரூபாய்க்கு கொ கொப்பரை அடக்கமாச்சுன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி விலை வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வருங்க. நாங்கள் வந்து ஒரு முந்நூற்றறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணுவோங்க. இதுதான் வந்து தேங்காய் எண்ணெயோட இன்றைக்கி விலை கணக்குங்க. தேங்காய் எண்ணெய் அறநூறுவா எழுநூறுவாய்க்கெல்லாம் விற்பனை ஆகும்னு சொன்னாங்க. நல்லபடியாக கொஞ்சம் விலை இறங்கி மார்க்கெட்டில் கொஞ்சம் குறைஞ்சது நல்ல விஷயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அறநூறுவாய்க்கெல்லாம் விற்பனை ஆகும்னு சொன்னாங்க. அறநூறுவா அளவுக்கு போகாமல் இந்த அளவுக்கு குறைஞ்சி இந்த அளவுக்கு முந்நூற்றறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணாலே மக்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விலை வந்து அதிகமாக விற்கிதுன்னு சொல்லி பாதிப்பு இல்லாமல் ஒரு பொருளை வந்து வாங்கி உபயோகப்படுத்துவாங்க. அதனால் இந்த மாதிரி இரநூத்தி பத்து ரூபாய்க்கு கொப்பரை கிடச்சுன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் முந்நூற்றறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணுவோங்க. இதுதான் Snegithi Foods விலை கணக்குங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.